அல்லாஹ்விடத்தில் உள்ள குணங்கள் ரெண்டு, சல்லாசுடைய குணத்தில் உண்டான குணங்களில் இரண்டு, சித்திகுல் அக்பருடைய குணத்திலிருந்து இரண்டு, அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு குணத்திலிருந்து இரண்டு, அதே போல அதற்கு உஸ்மான் கனி ரலியல்லாஹு குணத்திலிருந்து இரண்டு, அறிவில் சிகரம் ஹஜ்ரத் அலி நாயகத்தினுடைய அந்த குணத்திலிருந்து இரண்டு. இதை கொண்டு ரப்பினுடைய நெருக்கத்தை பெறுங்கள் என்று அதற்கு கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி தஆலா சொல்வார். ரப்பினுடைய குணங்கள் இரண்டு என்றால் நம்மிடத்தில் இருக்க வேண்டிய இரண்டு குணங்கள், ஒன்று கஃபாரும் இன்னொன்று சத்தார். அல்லாஹ் மன்னிப்பாளனாக இருக்கிறான், பிறரின் குறைகளை மறைப்பவனாக இருக்கிறான். எந்த குறைகளுமே ஒரு மனுஷன் செய்யற பாவத்தம் தவறை குறையை முதல்ல வந்துடாது. கொஞ்ச காலம் போய் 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 ஒரு துணிச்சல் வரும் பொழுதுதான் அல்லாஹ் அந்த பாவத்தை வெளிப்படுத்தி காமிப்பான். முதல்ல பயத்தோட செய்யும் பொழுது அல்லாஹ் மறைக்கத்தான் செய்வான். ஆனால் அதற்கு பிறகு ஒரு துணிச்சல், அப்படிப்பட்ட ஒரு நிலை வரும் பொழுதுதான் ஒரு மனிதனுடைய பாவத்தை அல்லாஹ் பெரும்பாலும் அல்லாஹ் மறைக்கத்தான் செய்வான். ஒருத்தன் திருடுவதற்காக பிடிபட்டான். சித்திகுல் அக்பர் கேட்டார்கள், நீ எத்தனை தடவை திருடி இருக்கிறேன்னு கேட்டான். இப்பதான் முத முதல்ல திருடுறேன், நான் இருக்கவே செய்யாதுன்னா, இருக்கவே செய்யாது என்று கேட்ட பொழுது கடைசியில் உண்மையை சொல்லு என்று கேட்ட பொழுது இருபத்தி ஒன்னாவது தடவை சொன்னான். அதனால பெரும்பாலும் அல்லாஹ் குறைகளை மறைப்பான். வாழ்க்கையிலே அந்த குணத்தை நாம் எடுத்து நடந்தால் அல்லாஹு தாலா நம்முடைய குறைகளை கியாமத்தில் மறைத்து விடுவான், உயர்ந்த அந்தஸ்தை வழங்கி விடுவான். எனவே ரப்பினுடைய குணத்தில் இரண்டை நாம் பற்ற வேண்டும் என்று சொல்வார்கள் ஓசல்லாத. ஒன்று சத்தாராக இருக்க வேண்டும். மற்றவருடைய குறைகளை எல்லாம் வெளிப்படுத்தி அவர்கள் பேசிக்கொண்டு அதை பரத்தி கொண்டு அலையக்கூடாது. அந்த சத்தார் என்ற குணம் நம்மிடத்தில் வேண்டும். இரண்டாவது கஃபார் என்ற குணம். நமக்கு எதிராக செயல்பட்டாலும் கூட, ஏதாவது நமக்கு எதிராக குறைகள் இருந்தாலும் அவர் செய்திருந்தாலும் கூட அதை மன்னித்து விடக்கூடிய தன்மை. இந்த கஃபாரும் சத்தாரும் இருந்தால், அந்த குணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் ரப்பை நெருங்கலாம் என்று சொல்வார். அல்லாஹ் உயர்ந்த பாக்கியத்தை தந்தருள வேண்டும். அதனாலே எல்லோருடைய குறைகளையும் அதை பார்த்து கொண்டும் அதை பேசிக்கொண்டும் அதை தெரிந்து கொண்டும் பெருமக்கள் அதை விரும்ப மாட்டார்.